குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் மிகச் சிறப்பான பேரருளால் சிறப்பான நம்முடைய அருமை சகோதரர் சாதிக் அண்ணன் அவர்களுடைய சிறப்பான இந்த வீட்டினுடைய திறப்பு இன்றைய தினம் இங்கே நாம் வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்தான். அந்த தீர்மானிப்பின் அடிப்படையிலே அல்லாஹு தாலா இங்கே வர வைத்தான். சிறப்பாக காலையிலே வீட்டை திறந்து இங்கே அவனுடைய பேரருளால் பல பேர்களுக்கு பையத்து கொடுத்திருக்கோம். பல பேர்கள் அவங்களுடைய ஆரோக்கியத்திற்காக துஆ செய்திருக்கிறோம். நிறைய பேர்களுக்கு குடும்ப நலனுக்காக துஆ செய்யப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு வீட்டை திறக்க வைத்து அல்லாஹ் பல்லாயிரம் மனிதர்களுக்கு பிரயோஜனத்தை கொடுக்கிறான். அவருடைய ஆசை, அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய அருமை மனைவி, இவங்களெல்லாம் ஒரு பெரிய கனவு, இங்கே நாம் வர வேண்டும். இதை கட்டும் துவக்கிற போதே நான் வந்துட்டு போனேன். அப்போ சொன்னாங்க, இதை வந்து திறக்கணும், எப்போ அல்லாஹ் நாடுறானோ நடக்கும். திடீரென்று இந்த தேதி முடிவாகுது. அதை ரப்பு இங்கே நடத்த காரணமாக்கி வைத்தார். ஒரு விஷயத்தை எல்லாரும் விளங்கிடணும். அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை நம்ம நினைக்கிறது தான் பெரிய பாக்கியம். அல்லாஹ் சொல்வான், நான் உனக்கு கொடுத்த நியாமத்தை நீ எடுத்து காட்டு, எடுத்து சொல். நிறைய பேரு தன்னுடைய நியாமத்தை சொல்றது இல்லை. அல்லாஹ் நம்ம எப்படி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றது இல்லை. சாதிக்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கேன் பார், வீடு சிறப்பா இருக்குது, கட்டிடம் சிறப்பா இருக்குது, எல்லாமே சிறப்பு, எல்லாம் சிறப்பாகணும்னா நீங்க வந்தா இன்னும் சிறப்பாயிடும் பார். நான் மிகைப்புக்காக சொல்லவில்லை. என்ற வாழ்க்கையில ஒரு பழக்கம், எதையும் நான் இதுவரையிலும் குறை சொன்னதில்லை, எதையும் குறை சொன்னதில்லை. ஒரு கட்டத்தில் கூட அல்லாவின் மீது நான் வருத்தப்பட்டதில்லை.
எப்படி அவன் கொடுத்து கொண்டிருக்கிறான். அவன் கொடுப்பதுதான் ஹைர். அவன் கொடுக்கறதுல சில கஷ்டங்கள் வரலாம், சோதனைகள் வரலாம். சோதனையை பார்ப்பதா, கஷ்டத்தை போய் பார்க்கிறதா? அவன் நலவாக்கி வைத்தானே அதுதானே பார்க்கணும். நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றோம், பண்ணும்போது அவர் விரும்பின மாதிரி அது கிடைக்காட்டாலும் ஆனா ஒரு வகையில் அவருக்கு ஹெல்ப் கிடைச்சிருக்கு இல்லை, அதுக்கு நன்றி தானே சொல்லணும். அதை விட்டுட்டு நான் வேற மாதிரி எதிர்பார்த்தேன், நீங்க வேற மாதிரி கொடுத்துட்டீங்களேன்னு சொன்னா நமக்கு பொருத்தமாகாதே, கோவப்படுவோமே. ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தோம், கூட்டு வந்து ஒரு அன்பளிப்பை கொடுத்தோம். அவர் என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அல்லாஹ்வா கொடுத்த அன்பளிப்பு எப்படின்னு கேட்கும்போது வீட்டுக்காரர் கேட்பார், ஹதரத் எல்லாம் சிறப்பா இருந்துச்சா? அல்ஹம்துலில்லாஹ். அவர் சந்தோஷப்பட்டு விடுவாரே. அதை விட்டுட்டு நான் பெரிய அளவுல எதிர்பார்த்தேன், நீங்க இப்படி நடந்துக்கிட்டீங்களேன்னு சொன்னா கொடுத்தவருடைய மனசு அது எப்படி இருக்கும்? அதே போல் மனிதர்களே அப்படி என்றால் அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். கொடுத்த ரப்பு ரப்பே நீ அழகா கொடுத்தா என்றால் அவனுக்கு சந்தோஷமா இல்லையா? மீண்டும் மீண்டும் அவனிடத்திலே நான் குறையே சொல்லிக் கொண்டிருப்பதா? ஒரு பெரிய பாக்கியம். ரப்பு கொடுத்த ஞாபகத்தை எடுத்து காட்ட வேண்டும் என்பதுதான் இது போன்ற விழாக்களுடைய நோக்கம். வீடை கட்டிட்டு சிம்பிளா உள்ள வந்துடலாம். வீடை கட்டி ஒரு பெரியார் வந்து திறக்கணும், ஒரு துவா நடக்கணுங்கிறதெல்லாம் அவன் கொடுத்த ஞாபகத்தை வெளியில காட்டுறது. அல்லாஹ் செய்திருக்கிறான் நமக்கு. அவன் என்ன செய்தானோ அது அழகானது. அவன் செயலில் குறையே இருக்காது. அல்லாஹ் தன்னை சொல்லும் போது அல்லாஹு ஜமீல், பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகானவன். அவனுடைய அழகுக்கு நிகர் என்ன இருக்கிறது? யுஹிப்புல் ஜமால், அவன் அழகை பிரியப்படுகிறான். நீங்க அழகா நடங்க, உங்களையும் பிரியப்படுவான். அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை பிரியப்படுறான். நம்ம அழகா இருக்கணும்னு அல்லாஹ்வுக்கு பிரியம் உண்டு. நம்ம வீடு அழகா இருக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம படுக்கிற பெத்து அழகா இருக்கணும். அது ஒண்ணு மார்க்கம் தடுக்கல. நீ அழக விரும்பு, அல்லாஹ் உன்னை விரும்புவான். எதுவும் வரம்பு மீறக்கூடாது, எல்லை தாண்டக்கூடாது, விரயமாகிடக்கூடாது. ஒரு சாபி கேட்டாரு, யார சொல்லலாம், நான் ரொம்ப நீட்டா தான் செருப்பு போட பிரியப்படுகிறேன், ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், நல்ல செருப்பு சப்பல் கூட ரொம்ப கவர்ச்சியாக தான் எனக்கு பிரியம், நான் அதை பார்க்கறது நல்ல செப்பலா இருக்கா அப்படின்ட்டு, ட்ரெஸ் அழகா இருக்கணும்னு பிரியப்படுறேன், இது பெருமையான்னு கேட்டார். நபி பெருமானார் சொன்னாங்க, இது பெருமை இல்லப்பா, இது நீ அழகதானே பிரியப்படுற, செப்பல் அழகா இருக்குன்னு நினைக்கிற, ட்ரெஸ் அழகா இருக்குன்னு நினைக்கிற, அல்லாவும் அழகானவன், அவன் அழகை பிரியப்படுகிறான். அப்ப அதை பெருமானார் மறுக்கல.
அதனால இங்கே அவன் நியாமத்தை மாத்திரம்தான் நாம் நினைக்க வேண்டும். நம்மளோட உள்ள ஒரு பெரிய பலகீனம், எல்லா விஷயத்திலும் நியாமத்தை மறந்துட்டு குறைய பார்க்கிறோம். நியாமத்தை மறந்துடுறோம், குறைய பார்க்கிறோம். அவரை பார்த்தும் அவர் நல்லா இருக்கிறார், நம்ம ஏன் இன்னும் நல்லா ஆகல? அவர் வீடு கட்டிட்டார், நம்ம ஏன் கட்டல? நமக்கு இருக்கிற வீடு போதும் என்கிற மனநிலை எப்போ வரும்னா, வீடே இல்லாம ரோட்ல படுக்கிறான்னு அவனை பார்த்தா வந்துடும். வீடே இல்லை, ரோடு தான் வாழ்க்கை. அல்லாஹ் நம்மளை வீட்டுல வச்சானே. இப்போ ஒரு அழகான வீடு. அவர் ரெண்டு மூணு தடவை கேட்டார், வீடு எப்படி இருக்கு, வீடு எப்படி இருக்குது? ஏன் இந்த வீடு அழகா இருக்குது அப்படின்னா அவருக்கு திருப்தி.
சுப்ஹானல்லாஹ்.
இதுதான் அல்லாஹ் பிரியப்படுகிறான். கொடுப்பான் அல்லாஹ், கொடுத்துட்டு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், என் அடியான் அழகா இருக்கிறேன்னு சொல்றானா, என் ரப்ப அழகா நடந்தான் என்று சொல்கிறானா, அல்லாவே சந்தோஷமாகி விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒரு கிராமவாசி வந்தார், ஏதோ கேட்டார், பெருமானார் கொடுத்தாங்க, கொஞ்சம் நிறைய கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு கேட்டாங்க, அஹ்சந்து வ அஜ்மல்து, நான் ரொம்ப அழகா நடத்தினா? யாரு கேட்கிறா? நபிகள் நாயகமே.
ஸல்லல்லாஹு
கொடுத்து போட்டு நான் நல்ல மாதிரியா நடந்தேனா, உனக்கு நல்லா செய்திருக்கேன்ல, என் செயல் அழகானது தானே அப்படின்னு கேட்கிறான். ஏன்னா கொடுத்துருக்காங்க, நிறைய கொடுத்துருக்கிறாங்க. அவர் கிராமவாசி, சஹாபாக்கள் எல்லாம் கூட இருக்கிறாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். பெருமானார் கொடுத்துட்டு கேட்கிறாங்கல்ல, ஏன் கேட்கிற நோக்கம் என்ன? அவர் சொல்லணும், நல்லா சிறப்பா நடந்துட்டீங்க அப்படின்னு, அதான் ஒரு சந்தோஷம். ஒருத்தருக்கு நாம உபகாரம் செய்யறது ஒண்ணு இருக்குது, அந்த உபகாரம் எப்படி இருக்குதுன்னு கேட்கறது, கேட்ட பின்னால் அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய பதிலும் திருப்தியை கொடுத்துரும். காலையில் ஒரு டிஃபன், ரொம்ப அழகான டிஃபன் கொடுத்தவங்க செய்தவங்க கையில் அல்லாஹ் பறக்க செய்யணும், அதானே அவங்களுக்கு திருப்தி.
ஆமீன்.
எங்க வீட்டுல கொஞ்சம் சாப்பாடு நல்லா இருந்தா நான் சொல்வேன், இதை செய்தவங்க கையில மோதிரம் தான் போடணும். எத்தனை பேர் மனைவியை பாராட்டினவங்க இருக்கிறாங்க. மனைவி செய்தா ஏதாவது குறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இன்னைக்கு உப்பை போட்டு சாப்பிடாம ஆக்கிட்டியா அப்படிங்கிறது. அந்த அம்மா பாவம் ஒன்றரை மணி நேரம் கிடந்து அடுப்புல கிடந்து கஷ்டப்பட்டு அவ்வளவு வேலை பார்த்துட்டு அந்த குறை வரும்போது அந்த அம்மா எல்லா கஷ்டத்தையும் பெருசாக்கிறாங்க. அதை நீங்க அவ்வளவு ரெண்டு மணி நேரம் அவங்க என்ன சிரமப்பட்டுப்பாங்கல்ல, நீங்க சாப்பிடும்போது எம்மா ரொம்ப அருமையான சாப்பாடுன்னு சொல்லுங்க, அந்த ரெண்டு மணி நேரம் கஷ்டத்தை மறந்துடுவாங்க. பழகுங்கள், பாராட்டுங்கள், அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.
ஆமீன்.
மாணவியை பற்றி நீங்கள் படித்த ஹதீஸ் இருக்குது இல்லையா? மா ஆபன் நபியு தஆமன் கத், பெருமானார் சாப்பாட்டை குறை சொன்னதே இல்லை.
அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
ஹதீஸ்ல வரும், பெருமானார் உணவை குறை சொன்னதே இல்லை. இதுல இன்னொரு பாடம் இருக்குது இல்லையா? அவங்க மனைவியர்களை குறை சொன்னதே இல்லை. அதிகமா உணவு அவங்க தானே செய்து கொடுக்குறாங்க.
சுப்ஹான்
சில பேருக்கு சொல்லுவாங்க, நான் அந்த வீட்டுல போய் சாப்பிட்டா ரொம்ப டாப்பா இருந்துச்சு, நம்ம வீடு தான் அப்படி ஒரு போடை போட்டு அந்த அம்மா மனசை உடைச்சி. நான் எல்லா இடத்துலையும் சொல்றது, எங்க வீட்டுல செய்யற சாப்பாடை யாரும் செய்ய முடியாது. எங்க வீட்டு அம்மாவை பாராட்டிக்கிட்டே இருப்பேன், ரொம்ப டாப்பா இருக்கு இன்னைக்கு ரசம். என் புள்ள கேட்பா, ரசத்துக்குமா இவ்வளவு புகழ் அப்படின்பா. ரசத்துக்கல்ல புகழ், ரசம் செய்தவர்களுக்கு. ரசம் அல்ல, ரசம் செய்தவருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து ஒரு கவிஞர் படித்தார். ரசூலை புகழ்ந்து படிக்கிறார். உகப்பிலுல் அஅதாப் அபகீருல் அஹபாப். அவர் படிக்கிறார், நான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்கள் நித்திரையில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பான கதவில் தொங்குகிற அந்த கொழுக்கியை கூட நான் முத்தமிடுகிறேன். பெருமானாருடைய வீட்டு கதவு, அந்த கதவுல இருக்கக்கூடிய கம்பி இருக்குது இல்ல, கொழுக்கி, அதை நான் முத்தமிடுகிறேன். அந்த கொழுக்கியோ கம்பியோ பிடியோ அல்ல, அந்த கதவின் பிடியை நான் முத்தமிட்டேன். பிடியா எனக்கு நோக்கம், அந்த பிடியை பிடித்தவர் அல்லவா என் நோக்கம்.
அல்லாஹ்
யார் இருக்கிறார்கள் உள்ளே? எல்லாரும் பார்க்கிறாங்க, நான் ஏதோ அந்த கதவையும் பிடியையும் முத்தமிட்டேன் என்று நினைக்கிறார்கள். நான் பிடியை முத்தமிடவில்லை, கதவை முத்தமிடவில்லை, கதவுக்குள் இருக்கிற கண்மணி நாயகத்தை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நோக்கம் வெளியில பார்க்கிறது வேற. அதனால நம்ம பாராட்டுங்கிறதும் புகழுங்கிறதும் அது ஒரு பெரிய ரப்பு கொடுக்கிற ஒரு பெரிய அற்புதமான வாழ்க்கை. அதனால இங்கே சிறப்பான இந்த வீட்டை திறந்து வைத்திருக்கிறோம். எல்லாருக்கும் இதுல ஒரு பாடம் என்ன? அல்லாஹ் கொடுத்த ஞாபகத்துக்கு நன்றியுடனேயே வாழ வேண்டும். அவன் கொடுக்க தயார், அதை ஏற்க நம்ம தயாரா இருக்கணுமே. அவன் என்ன கொடுத்தாலும் ஏற்பேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் விரும்புவதை கொடுக்கிறது இல்லை, அதை விட கூடுதலா அல்லாஹ் கொடுத்துருவான். அவன் கொடுக்கிறது எதா இருந்தாலும் நம்ம பொருந்திக்கணும். நம்ம கொஞ்சம் கேட்போம், அவன் அதை விட கொஞ்சம் குறையா தரலாம், கூட தரலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து கேட்கிறார் ஒரு கிராமவாசி, நபி பெருமானா கொடுத்தாங்க, கொஞ்சம் நிறைய கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு கேட்டாங்க, என்னப்பா நான் திருப்தியா செய்துட்டேனான்னு கேட்டாங்க. உனக்கு திருப்தி தானா? எல்லாரும் கேட்கறது தானே, உனக்கு திருப்தியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் கிராமவாசி, ஒரு காட்டரபி. அவர் சொன்னா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை நாயகம், என்ன பெருசா தந்துட்டேன்ட்டார். என்ன சொல்லிட்டாரு? என்ன பெருசா தந்துட்டீங்க? எப்படி இருக்கும் மனசு? கொடுத்த ஒரு மனசு எப்படி இருக்கும்? சமையலை செய்து முடிச்சுட்டு வீட்டுல கேட்பாங்க, எங்க சாப்பாடுலாம் அன்னைக்கு நல்லா டாப்பா?
டெய்லி நரக வேதனை தான் அப்படிங்கிறார். எங்க சாப்பாடுலாம் டாப்பான்னு கேட்கறாங்க அந்த அம்மா. என்ன சொல்லணும்? அந்த அவர் வீட்டுக்காரர் கேட்கிறாரு, வீட்டுக்கார்ட்ட அம்மா கேட்குது வைங்களேன், ஏம்மா நீ சாப்பாடு உன் சாப்பாடையா அதுக்கு விளக்கம் சொல்லணும், பேப்பரும் பேனாவும் பத்தாதுமா, அதுக்கு எழுதுகோலே இல்லை, மை தீந்து போயிடும். அந்த அம்மா உச்சிக்கு போக மாட்டாங்க சந்தோஷத்துல. அல்லாஹ் அடியான் சந்தோஷப்படும் போது, அடியானை அடியான் சந்தோஷப்படுத்தும் போதும் அல்லாவே சந்தோஷமாக. அடியான் சந்தோஷப்படணும், அடியானை அடியான் சந்தோஷப்படுத்தணும். நான் இப்ப இங்க நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்துருக்கேன். நான் நாஸ்டா பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் எனக்கு தூக்கம் வருது, படுக்கணும், எல்லாம் இருக்குது, எதையும் நான் செய்யல. ஏன்னா ஆட்கள் வந்து கொண்டே இருந்தாங்க, ஓதி பார்க்கறதுக்கு, தண்ணீர் ஓதுறதுக்கு, அவங்க பிரச்சனையை சொல்றதுக்கு, அத்தனையும் நான் கேட்டுக்கொண்டும் பதில் சொல்லி கொண்டும் தண்ணீரை கொடுத்து கொண்டும் ஓதிக்கொண்டும் இருந்தேன். காரணம் என்ன தெரியுமா? அத்தனை பேரும் சந்தோஷமா போனாங்க. உங்க சந்தோஷத்தில் நான் அல்லாவையே பார்த்தேன். அதான் விஷயம். மனுஷங்களுடைய சந்தோஷத்துலதான் அல்லாஹ்வுடைய சந்தோஷம். மனுஷங்களை வருத்தப்படுத்திட்டு அல்லாஹ் போய் எப்படி சந்தோஷப்படுத்துறது? அதனாலதான் பெருமானா சொன்னாங்க, சொர்க்கம் எங்கப்பா? சொர்க்கம் உங்க உம்மா காலடியில போய் பாருன்னாங்க. உம்மாவை கோபப்படுத்திட்டு என்னத்த சொர்க்கத்தை தேடுற? உன் பொஞ்சாரியின் திருப்தியில் ஒரு பெரிய பரக்கத்தை இருக்குதுன்னாங்க. பொஞ்சாரியை கோவப்படுத்துறதும் அடிக்கிறதும் அந்த அம்மாவை அப்பப்ப டார்ச்சர் பண்றதும், சில பேர் அந்த அம்மா கொஞ்சம் கண் கலங்குனா அவருக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த அம்மாவை அழ வச்சுட்டா இவருக்கு அவ்வளோ ஏக திருப்தி. ஆனா கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் அணிஞ்சாங்க வைங்களேன், அழ வச்சிடுறது. அழ வச்சுட்டா இவருக்கு ஒரு பெரிய திருப்தி. நம்ம லைஃப்ல என்னை காரணமாக்கி அவங்க கண்ணீர் வடித்த வரலாறே கிடையாது. நம்மை காரணமாக்கி ஏதாவது ஒரு காரணத்துக்காக கண்ணீர் வடிச்சிருக்கலாம். பெருமானார் நிறைய கொடுத்தாங்க. கொடுத்துட்டு கேட்டாங்க, நான் ரொம்ப திருப்தியா நடந்தனாப்பா, அழகா நடந்தனான்னு கேட்டாங்க. அதனால என்ன சொல்லணும்? யா ரசூலல்லாஹ் தாங்க கொஞ்சம் கொடுத்தாலும் பரக்கத்து தானே சொல்லியிருக்கணும். அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கலன்றார். நபி கோவப்படல, சஹாபாக்கள் கோவப்பட்டாங்க. அவரை பிடிக்க போயிட்டாங்க. இவ்வளவு பரக்கத்தா கொடுத்துருக்குறாங்க, நீ ஒண்ணுமே பரக்கத்தா இல்லை, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன்னு அடிக்க போனாங்க. நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்கள் அவரை விடுங்க அப்படின்னு எல்லாரையும் கலைச்சி போக சொல்லிட்டு அவரை ரூமுக்கு பெட்ரூமுக்கு கூப்பிட்டு போறாங்க. கூட்டு போய் இன்னும் கொஞ்சம் எடுத்து கொடுத்தாங்க, அதை கொஞ்சம் கொடுத்தாங்க, இதை கொடுத்தாங்க, இதை கொடுத்தாங்க, ட்ரெஸ்ஸு, பணம். ரூம்ல கூப்பிட்டு வச்சு தனியா ரெண்டாவது நிறைய கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் வாங்கின பின்னால் அப்புறம் கேட்டாங்க, என்னப்பா இப்ப அழகா நடந்தனா? நோக்கம் பாருங்க, மனுஷன் வாயிலிருந்து நம்ம நல்லா நடந்தோன்னு வரணும், அவ்வளவு சீக்கிரமா வராதுங்கிற.
சீக்கிரமா வருமா? வரவே வராது. அதான் பெருமானார் சொன்னாங்க, உன் மனைவி உன்னை நல்ல கணவன் சொல்லணும். ஏன் அவ்வளோ பெரிய கஷ்டத்தை நம்ம கொடுத்தாங்கன்னா அவ்வளோ சீக்கிரமா பொஞ்சாரி புருஷனை நல்ல ஆளுன்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லுவாங்களா? இப்ப நான் ஊர்ல தான் நல்ல பேர் வாங்கியிருக்கேன், என் நண்பர்கிட்ட வாங்கியிருக்கேன், முரீதுகிட்ட வாங்கியிருக்கேன். உங்க பொஞ்சாரி உங்களை எப்படி வச்சிருக்காங்கன்னு இன்னும் எனக்கு தெரியலங்கிறேன். சீதேவி தான் அந்த அம்மா, அதுல மாத்தம் இல்லை. ஆனா நல்ல கணவன் என்று உன் மனைவி சொல்லணும், அது ஒரு பெரிய விஷயம். பெருமானார் சொல்றாங்களே, அந்த பேரை வாங்குங்கிறாங்க. அந்த பேர் வாங்குறதுக்கு பெரிய கஷ்டம். என்ன கஷ்டம்? காலம் பூரா மவுத்து வரைக்கும் அந்த அம்மாவுக்கு நம்ம நல்லது செய்தால் மட்டும்தான் கடைசி நேரத்துல சொல்லுவாங்க, நல்ல மனுஷனா இருந்தீங்களே, போக போறீங்களேம்பாங்க. இதை நேத்து சொல்லியிருந்தா நம்ம சந்தோஷப்பட்டிருப்போம். ஒரு மாசத்துக்கு முந்தி சொன்னா கூட கொஞ்சம் ஹாப்பியா இருந்திருக்கும். நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த வார்த்தை சீக்கிரமா மனைவி வா மனைவி வாயிலிருந்து வந்துடாது. உங்க கணவர் எப்படி ஆளுங்க கேளுங்க, வெளியில நம்மள்ட்ட சொல்லிடலாம், அவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாம தான் சொல்லுவாங்க, காதை கொண்டாங்கன்னு சொல்றேன்பாங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, நம்ம நல்ல ஆளுன்னு சொல்லிட்டு அந்த ஆளு அடுத்து தப்பு பண்ண ஆரம்பிச்சிடக்கூடாது. ரசூலை கரீம் சொன்னாங்க, இப்போ சொன்னாங்க நான் நல்லா நடந்தேனா? அவர் சொன்னாரு பாருங்க, அஹசந்த அஜ்மல்த, என்ன டாப், தங்களை மாதிரி உலகத்துல யாரும் எனக்கு இவ்வளவு உபகாரம் செய்யல, ரொம்ப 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 மகிழ்ச்சின்னார். உடனே பெருமானார் சொன்னாங்க, வா இவங்கள்ட்ட சொன்னில்ல, நாளைக்கு நீ வரணும், என் தோழர்கள்லாம் இருப்பாங்க, அவங்க முன்னால நான் கேட்பேன், நான் நல்ல மாதிரியா நடந்தேனா, உனக்கு திருப்தியா செய்தேனான்னு கேட்பேன். அந்த நேரத்துல நீ சொல்லணும், ஆ இப்ப சொன்னில்ல ரொம்ப அழகா செய்தீங்க, ரொம்ப திருப்தியா செய்தீங்க அப்படின்னு நாளைக்கு நீ வந்து சொல்லணும். ஏன்? உன் மேல அவங்களுக்கு தப்பான எண்ணம் வந்து விட்டது. நான் அவ்வளவு கொடுத்தும் நீ நல்லது இல்லைன்னு சொன்ன பத்தி அவங்களுக்கு தப்பான எண்ணம். இப்ப நீ எங்கிட்ட சொல்லிட்ட, நாளைக்கு அவங்கள்ட்டையும் சொன்னா அவங்களும் உன் மேல சந்தோஷப்படுவாங்கல்ல. எவ்வளவு பெரிய நபி. ஒரு மனுஷனை பத்தி மத்தவங்களுக்கு தப்பான எண்ணம் கூட வளர விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், ரப்பை புகழ்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த வீட்டின் தரப்பு. இதன் பரக்கத் ரொம்ப முக்கியமானது. இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, இங்க வந்த பின்னால ரெண்டு மூணு பேர், கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் வந்து அதற்கு நாங்களும் வீடு கட்டணும், நாங்க கட்டிக்கிட்டு இருக்கோம், முடிக்க போறோம், நீங்க வந்து அந்த திறந்து வைக்கணும். ஏன்னா ஒரு கட்டிடத்தினுடைய திறப்புக்கு பின்னால் இங்கே ஏற்படுகிற பரக்கத் மற்ற எல்லாருக்கும் ஒரு ஆசை வருகிறது. அல்லாஹ் எல்லாருக்கும் சொந்த வீட்டை நசீபாக்குவானாக, அதை அழகா கட்டி அமைக்க சார் தௌஃபீக் செய்வானாக. இந்த மாதிரி அந்த கட்டிடத்தையும் திறந்து எல்லாரும் உட்கார்ந்து துவா செய்ய தௌஃபீக் செய்யணும். அவன் ரப்பு, அவனுக்கு பேரு கரீம். கரீம்னா என்னன்னா ரொம்ப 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 விசாலமாக கொடைத்தன்மையுடனேயே நடந்து கொண்டே இருப்பான்.
விசாலமா நடப்பான், கொடைத்தன்மையோடு நடப்பான் அல்லாஹ் எல்லாரோடும். அப்படிப்பட்ட ரப்பு நமக்கு இருக்கும்போது நமக்கு ஒரு கவலையும் இல்லை, ஒரு பயம் இல்லை. எல்லாம் அவன் செய்யறான் நம்புங்க. நம்ம ஒன்றும் ஆள் இல்லை, நம்மளை வச்சு வேலை வாங்குறான். அதிரத்து செய்யணும், வாப்பா வரணும், நீங்க திறக்கணும், நான் இல்லை. இதுக்கு பின்னாலே ரப்பு இருக்கிறான். ரப்ப பாக்குறாங்க, அவ்வளவுதான். அதரத்தை வச்சு ஒரு துவா வாங்கன்னா அதரத்தினுடைய அதரத்துக்கு பின்னாலே மறைந்திருப்பது ரப்பு. நம்ம ரப்ப தான் காட்ட போறோம், நம்மளை காட்ட போறது இல்லை. எல்லாம் அல்ல அல்லாஹ் அவன் பேரருளை நமக்கு நசீபாக்குவானாக. இந்த கட்டிடத்தை அழகாக்கி வைத்த ரப்பே இன்னும் முழுமைப்படுத்துவாயாக. இந்த கட்டிடம் நிறைவுக்கு இன்னும் என்னென்ன தேவை இருக்கோ அதையும் கொடுப்பாயாக. இதுல இருக்க இனி யாருக்கு இன்னும் என்னென்ன வகையில பொருளாதாரம் உதவி வேணுமோ அதையும் நசீபாக்குவாயாக. அழகாக வீடு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மேல தாயாருக்குன்னு ஒரு தனி ஹவுஸ் கட்டி கொடுத்துட்டார். யாரு? சாதிக். உம்மாவுக்குன்னு ஒரு பெட்ரூம், தனி ரூம்பு, உம்மாவுக்காக ஒரு ரூம்பு, உம்மாவுக்கு ஒரு ஏசி. அதுவெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரி. பெத்த தாய் கடைசி வரைக்கும் கண்கலங்காமல் நீங்கள் காத்தால் உங்களை கண்கலங்காமல் காக்கும் பிள்ளையை அல்லாஹ் கொடுப்பான். நம்ம புள்ள நம்மளை கண்கலங்காம பாதுகாக்கும். அல்லாஹ் எல்லாத்துக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்யட்டும், அவன் பொருந்தி கொள்ளட்டும், அவன் விரும்பும்படி வாழ தௌஃபீக் செய்யட்டும். விடு மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்கட்டும். அவனை மறக்கும் ஒரு நிமிடம் நமது வாழ்க்கையில் இல்லாமல் பாதுகாக்கட்டும். கொடுத்ததெல்லாம் அவன், பெற்ற புகழெல்லாம் அவனால் பெறப்பட்ட புகழ். நாம் வாழ்வதில் என்னென்ன அடைந்தோமோ அத்தனையும் அவன் கொடுத்தது. நமக்கென்று ஒரு தனி ஆற்றல் இல்லை, தனி சிறப்பு இல்லை, தனி புகழ் இல்லை. நான் புகழப்படுகிறேன் என்றால் அங்கே என் ரப்பே புகழப்படுகிறான், அவன்தான் அங்கே இருக்கிறான். அப்படி ஒவ்வொருவர்களும் உணரச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.